Bigg Boss லைவ்ல எந்த சீசன் வந்தாலும் இந்த சீசன் நைன் போல ஹிட் ஆகுமா அப்படின்ற ஒரு பாட்டு வேற உட்காந்து ரெடி பண்ணி பயங்கரமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க சுபி, வியானா அண்ட் அரோரா. அதுக்கு நடுவுல வியானா அவர்கள் காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா இது நோட்டீஸ் போர்டில் எழுதுறது, மெயின் போர்டில் எழுதுறதுன்ற மாதிரி காலையிலிருந்தே இந்த வேலையெல்லாம் பார்த்தது வியானாவா தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நமக்கு லைவ் பார்க்கும்போது சில பல விஷயங்கள் தெரியுது. குறிப்பா ஒரு டைலாக், சாத்தானின் பிள்ளைகள் சாத்தானின் குழந்தைகள்ன்ற டைலாக் பார்வதி விட்டாங்க. அதை புடிச்சுக்கிட்டு இதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கட் பண்ணா திவ்யா இன்னொரு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டு ஒரு பக்கம் இது கொடுத்துட்டு பிராங்க், it is a பிராங்க்ன்ற மாதிரி ஒரு சில விஷயங்களும் பேசிக்கிட்டு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயமே ஒரு சீரியஸான விஷயத்துக்கு போவோம். அந்த சீசா இருக்கு இல்லையா, கார்டன், அந்த பிளாட்ஃபார்ம் கார்டன் ஏரியாவில் ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு சீசா வச்சிருக்காங்க. அதுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, கமருதீன் எக்ஸசைஸ் பண்றன்ற பேர்ல அந்த சீசாஸ்ல என்ன பண்ணிருக்காரு, எப்பவுமே இந்த காலில் பேலன்ஸ் பண்ணி மேலே போக கீழே வரும்ல, இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு சைடு நிற்க வச்சுட்டு யாரு கானா வினோத்தது மேலே உட்கார வச்சு நிற்க வச்சுட்டு இவர் அழுத்தி மேலே கீழேன்ற மாதிரி கையில புஷ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை வந்து கையில வந்து எக்ஸசைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டாரு, கையில புஷ் பண்ணிட்டு மேலே தூக்கிட்டு டப்புன்னு விட்டுருக்காரு கானா வினோத் சோழ. இவரு கமருதீன் எதுவுமே சொல்லாம டப்புன்னு விட்டவொடனே பின்னாடி போய் இடிச்சுக்கிட்டு கானா வினோத்தோட முதுகு பிடிச்சிக்கிச்சு. கானா வினோத்தோட முதுகு பிடிச்சிக்கிட்டு அங்கேயே உழுந்துட்டார். அங்கேயே ஒரு மாதிரி ஆயிட்டு வலி வருதுன்னு துடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி துடிச்சிட்டு அப்படியே ஆயிட்டாரு. டேய் சொல்லிட்டு விட மாட்டியாடா டேய் லூசு பயல அப்படின்ன மாதிரி முதுகை பிடிச்சிட்டு விழுந்தப்புறம் எல்லாரும் வந்து தூக்கி உட்கா அவரை படு அந்த பெட்டு பக்கத்துல இருக்கிற சோபால படுக்க போட்டு இதெல்லாம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நேரத்துல சரியாகும், கொஞ்சம் இப்படி மூமெண்ட் கொடுங்கன்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஒருத்தனுக்கு எக்ஸசைஸுக்கு ஹெல்ப் பண்ண போய் இவரை உழுந்து வாங்கி அவர் முதுகுல பெரிய அடியை வாங்கி கொடுத்துட்டார் கமருதீன் அவர்கள். இப்படி புஷ் பண்றேன்னா சொல்லிட்டு விடணும், சொல்லாம கொள்ளாம டப்புன்னு விட்டா பின்னாடி இருக்கிற அந்த ராடு போய் அப்படியே இடிச்சிச்சு. அந்த உட்கார்ற பிளேஸ் இருக்குல்ல, கரெக்டா முதுகு தண்டுல போட்டு அடி, சரியான அடி கானா வினோத்துக்கு. நேத்து என்னடானா கண்ணில் அடி, இன்னைக்கு என்னடானா இங்க அடி, அடி மேல அடி வாங்கி கொண்டிருக்கும் கானா வினோத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, பார்வதியும் அது தர்மலிங்கம் அமித்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் விட்டுருக்காங்க. பார்வதிக்கும் அமித்துக்கும் ஒரு ஆர்ட்டை விட்டுருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. இந்த வேலையை யார் பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியானா தான் பார்த்துருப்பாங்க அப்படின்றது தெரியுது. ஏன்னா காலில இருந்து பிரின்சிபல் ரூமாண்ட ஒரு நோட்டீஸ் எடுத்து ஒரு பிளேட் பிளேட் எடுத்து இப்படி எழுதிட்டு இருக்காங்க. அந்த ஸ்லே இது எடுத்து எழுதிட்டு அதை எடுத்துட்டு போய் நோட்டீஸ் போர்டில் ஒட்டுறாங்க. நோட்டீஸ் போர்டில் பல விஷயங்களுக்கு இருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க வியானா. அடுத்து வெளியே வராங்க. வெளியே வந்து பெரிய போர்டு இருக்கும்ல, அந்த ஸ்லேட் எழுது இது எழுதுறாங்க போர்டில் ஸ்கெட்சை வச்சு எழுதிட்டு இருக்காங்க. அதில் என்னென்ன எழுதுறாங்கன்னா, தர்மலிங்கம் இவரு, பார்வ ராம வசந்தியம்மா இவங்க, இவங்களுக்கும் உங்களுக்கும் இப்படி கனெக்ஷன் அப்படின்றதா இருக்கட்டும். இதை எழுதிட்டு இருக்கும்போது வினோத் கேட்குறாரு, என்னது இது அநியாயமா இருக்கு, இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கே, நீங்க எழுதுறது அவங்கள பத்தி எழுதுறீங்க, ஓகே. அது என்ன ஒரே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற குட்டி வா இந்த வார்டன் அந்த வார்டனை பத்தி எழுத மாட்டீங்களே, ஏன் எழுத மாட்டீங்க? அதை பத்தி எழுதுங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுல்ல, எழுதுங்கன்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் நான் எழுதியிருப்பேன், அது எழுதியிருப்பேன், அதுக்கான டைம் வர வரையும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பக்கத்துல தான் நின்றுட்டு இருக்காரு. ஸோ வியானாவோட மொதல் டார்கெட் வார்டன் தானே தாண்டி குட்டி வார்டன் கிடையாது. ஏன்னா குட்டி வார்டன் கூட இவங்க ரொமான்ஸ் தள்ளிட்டு இருக்காங்களே, அதனால குட்டி வார்டனை பத்தி இவங்க எப்படி எழுதுவாங்க? எழுதலாம் மாட்டாங்க. வினோத் சொன்னதுக்கு அப்புறம் நான் எழுதிருப்பேன்ற மாதிரி சொல்லிட்டு இவங்கள போய் குட்டி வார்டனை பத்தி சில பல விஷயங்கள் எழுத ட்ரை பண்றாங்க. பெருசா குட்டி வார்டனுக்கு பெருசா எழுத மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய பர்சன் இல்ல, நம்மளுடைய ஆள் இல்லை, அதனால நம்ம வந்து அவரை ஒரு பாசிட்டிவ் ரீதியில எழுதிட்டு வசந்தி வார்டனை வேற மாதிரி எழுதலான்ற மாதிரி அட்டாக் பண்றதுக்கான மோட்ல இறங்கிட்டாங்க வியானா. சரி, வியானா ஏன் இப்படி ஒரு அட்டாக் மோடு இந்த ஒரு மோடுக்கு போனாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்படியே return back to the morning அப்படின்ற மாதிரி பார்க்கணும். மார்னிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமித்தும் இன்னொரு பக்கம் வந்து பார்வதியும் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க போல, ப்ரஷ் பண்ணிக்கிட்டே அங்கே பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்ப பார்வதி வந்து ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க போல, இந்த சாத்தானின் குழந்தைகள், அதை பேஸ் பண்ணி ஒரு பாட்டு போட்டிருக்காங்க போல. அந்த பாட்டுல வந்துருக்குது வேக்கப் சாங்ல. இது வந்து போட்டுற உடனே இவங்க காண்டாயிட்டாங்க போல. இதை கேட்டு என்னது மேடம் காலிலேருந்து சாத்தானின் குழந்தைகள் இதெல்லாம் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போது, ஓ உன்னை யாரை விட்டு கேட்க சொன்னா இதெல்லாம் பாக்குற, நான் பண்றேன் இருங்க, சாத்தானின் குழந்தைகள் இப்படி தானே பேசுறீங்க, நான் என்ன பண்றேன்ற மாதிரி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பா இல்ல அது பாட்டு போட்டாங்க, பாட்டு ஒரு வாட்டி தான் மேடம் போட்டாங்க, நீங்க நூத்தி ஒரு வாட்டி சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இங்க பிள்ளைகள் இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ நான் இது நீங்க பல்வேறு விதமா நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன், இருங்க நான் பார்த்துட்டு இருக்கேன், இது எப்படி ஹேண்டில் பண்றோமோ அப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறேங்கன்றத எங்களையா சொல்றீங்க, இதுக்கப்புறம் நல்ல புள்ளையா நான் இருக்கனா அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க வியானா. இதை முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் போயிட்டு அந்த பிரின்சிபல் ரூம்ல உட்காந்து இங்கே எழுதுறதா இருக்கட்டும், மேலே மெயின் போர்டில் எழுதுறதா இருக்கட்டும், வெளியே இருக்கிற போர்டில் எழுதுறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லா வேலைகளையும் பார்த்தது வியானா அவர்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சாத்தானின் குழந்தைகள் சொல்லிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க, இதனுடைய வெளிப்பாடு இது ஒரு பக்கம். அடுத்ததாக இன்னொரு பக்கம் அந்த லெட்டர் எழுதியாச்சா, அந்த லெட்டர் எடுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி போர்டில் எழுதிருக்காங்க சார், யார் எழுதிருக்காங்க அப்படின்னு போய் கேட்குறாங்க பார்வதி. யார்கிட்ட? பிரின்சிபல் கிட்ட. தெரில, பிரின்சிபல் தெரிலன்றாங்க. ஜென்ரலாகவும் கேட்குறாங்க. அப்போ வந்து வியானாலாம் எழுதலை, வியானாக்கு தமிழ் தெரியாது, அவங்களுக்கு எழுதவே வராதுன்ற மாதிரி யாரோ ஒருத்தர் சொல்லிடுறாங்க. வியானா ஆமா ஆமா எனக்கு தெரியாதுன்ற மாதிரி வியானா போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பிரின்சிபல் கிட்ட அந்த கம்ப்ளைண்ட், சார் இதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் சார், நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலைன்னா இவங்கெல்லாம் சும்மா இப்படி போயிட்டே இருப்பாங்க, ஸோ கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும், வேற வழி கிடையாது சார்ன்ற மாதிரி பார்வதி பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பிரின்சிபல் என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லை நம்மளால பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டாரு, கரஸ்பாண்டன்ட் ஆல்ரெடி வந்து ஒரு ரூல் போட்டிருக்காரு, ஏற்கனவே இந்த ஸ்கூல் பிரச்சனையா இருக்கு, அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம மாற்றணும், அதை இது பண்ண கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக தான் இப்போ புது ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், இதை நம்ம அப்படி பண்ண முடியாது, பட் நம்ம அந்த பிரச்சனை யார் பண்ணா ஏது பண்ணான்றதை கண்டுபிடிப்போம், ஹேண்ட் ரைட்டிங் எழுத வச்சு செக் பண்ணலாம் அப்படின்ற வேணா முடிவெடுக்கலான்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க அந்த இடத்துல.
ஓகே, ஆனா பார்வதிக்கு சந்தேகம் வியானா மேலதான். வியானா தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, வியானா தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, வியானா தான் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து பார்வதி என்ன பண்றாங்க, பேக் எல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு பக்கம் ஸ்டோர் ரூம்ல பேக்லாம் வந்துருச்சு, ட்ரெஸ் எல்லாம் அதை எடுத்துட்டு போய் கொடுக்கும்போது திவ்யா கொடுக்க ட்ரை பண்ண போ போறாங்க. அப்ப திவ்யா சொல்றாங்க, இருங்க இருங்க நான் தான் கொடுப்பேன்ற மாதிரி வாங்கி கொடுக்க போகும்போது வேணாம் வேணாம் நீங்க கம்முன்னு இருங்க, ரெண்டு நாளா வந்து மேடமுக்கு கண்ணு தெரியல, இப்பதான் கண்ணு தெரியுது போல இருக்கு. இல்ல திவ்யா அப்பெல்லாம் கிடையாது திவ்யா அப்படின்ட்டு, இல்ல இல்ல நீங்க கண்ணு தூக்கி பின்னாடி வச்சுக்கங்க, அப்படிலாம் நீ பேசக்கூடாது பாத்துக்கோ, இல்ல முன்னாடி வச்சுங்கன்ற மாதிரி திவ்யா காலிலேயே கவுண்டர் போட்டு ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு வெறுப்பேத்திட்டு இருக்காங்க பார்வதியை. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து நேற்று நைட்டு ஒரே புலம்பல்ஸுங்க திவ்யா மற்றும் பிரஜனு. இல்லை குறிப்பா பிரஜன் கிட்ட போய் திவ்யா என்னை டார்கெட் பண்றாங்க, என்னை ஒதுக்கி வைக்கிற மாதிரி பண்றாங்க, என்னை ஏன் அப்படிலாம் பண்றாங்கன்ற மாதிரி காலையில ஆறு மணி ஆச்சு காலையில ஆறு மணி ஆச்சுன்ற மாதிரி அந்த ட்ரெண்ட்ல திரும்ப திரும்ப ஆரம்பிக்கிறியாமான்ற மாதிரி திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல நேற்று இஷ்யூவை சால்வ் பண்ணது யாரு? அணி கனி தானே. கனி அந்த இஷ்யூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு மூணு கேள்விகள் தரமா கேட்டிருக்காங்க போல. ஸோ நே நீ உன் கேரக்டர் பிளே பண்றேன்னா அமித் அவருடைய கேரக்டர் பிளே பண்றாரு திவ்யா, அப்போ இது பேசணும்னா அதுவும் இதுவா இருக்கு. அதை தாண்டி நேத்து நான் கத்தவே இல்லையே, இன்னைக்கு ஏன் கத்துறீங்கன்னா நேத்து எல்லாரும் தூங்காம இருந்தாங்க, அப்ப கத்துனது நியாயம் இருக்கு. ஆனா இன்னைக்கு தூங்கிட்டு இருக்கும்போது நீ தனியா போய் பண்ணும்போது அது தப்பா தான் தெரியும் அப்படின்றது இருக்கட்டும். ஸோ நாங்கள் அவர் டீச்சர் அவர் தப்பு பண்ணிட்டாருன்னா நாங்கள் டீச்சர்ஸாக அவருக்கு ஒரு முடிவு எடுக்கிறோம், உங்க முன்னாடி எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி பாயிண்ட் டு பாயிண்ட் வச்சு நம்ம திவ்யாவை லாக் பண்ணி விட்டுருக்காங்க நேற்று நைட்டு கனி. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பேசணும் எது பேசணும் நாளைக்கு மீட்டிங்கில் முடிவு எடுக்கப்படும் சொல்லிட்டு முடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ இது நீ காலைல பார்த்தீங்கன்னா திவ்யா அதை வந்து பிராங்க் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட? சாண்ட்ரா கிட்டையும் பிரஜன் கிட்டையும் உட்காந்து பிராங்க் நாங்கள் இப்பெல்லாம் ஆச்சு இதாச்சுன்னு டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இதெல்லாம் ஒரு ஏமாத்தா கோபால் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.